வணக்கம். மேலிருக்கும் அனைத்து பெரியவர்களுக்கும் என் உயிருக்கு நிகரான தமிழ் பெருமக்களுக்கும் இரு கரம் கூப்பி நன்றி கலந்த வணக்கம் தெரிவிச்சுக்கிறேன். மாடன் மிக மிக பெரிய வெற்றி அடையும் இந்த படம். ஏன்னா வந்திருக்கிறது யாரு? இந்தியாவின் கதை மன்னன் சூப்பர் ஸ்டார் பாக்யராஜ் சார் அவர்கள் வெளியில வந்திருக்காங்க. அவங்க கை தட்டலாமா பாக்யராஜ் சாருக்கு? அதே மாதிரி செல்வமணி சார் மிகப்பெரிய இயக்குநர் மட்டும் இல்லாம இன்னைக்கு வந்து பெப்சியே காத்துக்கிட்டு இருக்கிற ஒரு மிகப்பெரிய காவல் தெய்வம், அவருக்கும் எல்லாரும் கை தட்டுங்க. அந்த கே ராஜன் சார் வெள்ளூரை வேந்தன்,
விநியோகஸ்தரோட காவல் தெய்வம்,
விநியோகஸ்தர்கள் காவல் தெய்வம் அவரு. அதே மாதிரி தேனாண்டாள் பிலிம்ஸ்
தயாரிப்பாளர்கள் காவல் தெய்வம்.
தயாரிப்பாளரின் காவல் தெய்வம் அவரு. இன்னைக்கு வந்து படத்தை விநியோகம் பண்ற அவர் காவல் தெய்வம். நான் உங்க அப்பா படம் நிறைய பண்ணியிருக்கேன். அண்ணன் ராஜான்னு சொன்ன மாதிரி ஃபைட் ஆஃப் டே தான் தருவாரு. நம்ம ஆஃப் டேல முடிச்சோம்னா இருப்பாரு. சரி நான் அப்படின்னு ஆஃப் டேல முடிச்சுவோம். ஆனா அந்த மாதிரி கதை இருக்கும், அந்த மாதிரி படம் இருக்கும். அந்த மாதிரி படம் பெரிய ஹிட் படமா தான் இருக்கும். அவர் 110 படம், 136 படம் இல்லை சார். அவர் உலகத்திலே அதிக படம் பண்ண இயக்குனர் அவர் தான். அவங்க பையன் அவர் அந்த மாதிரி வேலை பண்ணிட்டு இருக்காரு. அழகன் தமிழ்மணி சார், அவரை நான் அன்னையிலிருந்து பாக்குறேன். அவர் படமா நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். அன்னையிலிருந்து அதே நேரம் அதே சுறுசுறுப்பு அதே மாதிரி இன்னைக்கு வரைக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த படம் தயாரிக்கிற கேப்டன் அவர்கள் வந்து இன்னைக்கும் கப்பல் ஓட்டிக்கிட்டு இருக்காரு. நான் கேட்டேன், கப்பல்லாம் ஓட்டிக்கிட்டு இருக்கீங்களா? ஆமா சார், கப்பல் ஓட்டுறேன். அது நிச்சயமா ஒரு நல்ல மனம் கொண்டவர். இந்த படம் நிச்சயமா வெற்றி அடையும், நிச்சயமா கவலைப்படாதீங்க. அதே மாதிரி டைரக்டர் இயக்குனர் வாழ்த்துக்கள் சார். உண்மையாவே இந்த திருநெல்வேலி, நானும் திருநெல்வேலி தான். இப்ப பிரிச்சுட்டாங்க தூத்துக்குடி மாவட்டம். பட் என்ன எங்க அம்மா ஒரு ஊரி. அந்த எனக்கு எங்க ஊர் கோயில் கடைக்கு போகும்போது எப்படி இருக்குமோ அந்த ஒரு எண்ணம் அங்க உட்கார்ந்து இருக்கும்போது வந்துருச்சு. அதே மாதிரி யதார்த்தமா இப்ப அப்படி பார்க்க முடியுமா தெரியல. அந்த காலத்துல நாங்க ஆடு வெட்டுறது இதெல்லாம் உட்கார கடந்த பாய் இருக்கும், அந்த பாயை போட்டு உட்கார்ந்துட்டு இருப்போம். சத்தியம் எனக்கு அந்த ஞாபகம் வந்துச்சு. இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையும் நிச்சயமா. ஏன்னா மனோஜ்குமார் சார் சொன்ன மாதிரி நிச்சயமா அந்த படம் வெற்றி அடையும் சார். அது மாதிரி ஹீரோ யதார்த்தமாவே அவர், நான் யதார்த்தமா திருநெல்வேலிக்காரர் அப்படின்னு நினைச்சேன், பார்த்தா கோயம்புத்தூர்காரங்கிறாங்க. ஏன்னா அவர் யதார்த்தமா எங்க இருக்காரு, தலைவர் மாதிரி இருக்காரு சார். நல்லா நடிச்சீங்க, யதார்த்தமா ரொம்ப நல்லா நடிச்சீங்க. ஹீரோயின் மிக அற்புதமா நடிச்சிருக்காங்க. எதிர்காலத்துல உங்களுக்கு நிறைய ஹீரோயினா தமிழ்நாட்டுக்கு கிடைச்சிருக்கீங்க நிச்சயமா. அது மாதிரி மியூசிக் டைரக்டர் அந்த பாட்டு எழுதினவர் அந்த இந்த தூத்துக்குடிக்கார அந்த அம்மா, அவங்க பேர் என்ன, ரஷ்மிகா மாவங்க. இந்த மாதிரி எல்லாருமே எல்லா பண்ணிருக்காங்க. அந்த சீனு எங்களுக்கு நண்பர் ஃபைட் மாஸ்டர் மோகன் அவர்கள் ரொம்ப அற்புதமா பண்ணியிருக்காங்க. இந்த படம் வந்து நிச்சயமா எல்லாரும் பெரியவங்க வாழ்த்திருக்காங்க. இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும்னு நானும் மனமார்ந்த வாழ்த்துறேன். ஏன்னா நம்ம முரளியண்ணன் இருக்காங்க. முரளியண்ணன் அதை வாழ்த்தும் போது எல்லாருக்கும் தெரியும். அது மாதிரி பத்திரிகையாளர் அத்தனை பேரும் வந்திருக்கீங்க. ஏன்னா யதார்த்தமான படம் எப்போதுமே வெற்றி அடைஞ்சுக்கிட்டே தான் இருக்கும். இது ரொம்ப ரொம்ப யதார்த்தமா இருக்கு. நான் கூட நினைச்சேன் 40 நாள் எடுத்துருப்பாங்க நினைச்சேன். 23 நாள் எடுத்துட்டாங்க, போட்டு உடச்சிட்டாரு அவரு. அந்த வில்லனா நடிச்சவர் என்ன வெளியே தெரிஞ்சிருக்காரு. இல்ல அவரோட ஒர்க்கு, ஏன்னா கேமரால அவ்வளவு ஒர்க் பண்ணிருக்காரு. கேமராமேன்லாம் பிரம்மாண்டமான ஒர்க் பண்ணிருக்காரு. அது ஏன்னா அவ்வளவு சீக்கிரம் ஒர்க் பண்ண முடியுமா தெரியல. ஏன்னா நாங்களும் ஒரு ஃபைட்லாம் ஹிந்தி படம் போனால் அதே ஒரு 20-30 நாள் இருக்கும் ஒரு ஃபைட்டு. அது ஒரு 5 நிமிஷம் தான் வராது, 30 நாள் எடுத்துக்கிட்டு இருப்போம். ஸோ அந்த மாதிரி ஒரு 23 நாள் படம் எடுக்கிறதுங்கிறது பெரிய விஷயம். அந்த மாதிரி எடுத்திருக்காரு. வெற்றி அத்தனை பேரும் வெற்றியாக மனமார்ந்த வாழ்த்துக்கள் சொல்றேன். என்ன நேரம் இல்லாம நானும் சீக்கிரமா முடிச்சுக்கிறதுல விருப்பமா இருக்கிறேன். எப்பவுமே சொன்னார்தான், அம்மா அப்பாவை மதிங்க. உலகத்திலே அம்மா அப்பா நிகர் ஒரு தெய்வம் கிடையாது. அந்த தெய்வத்தை மதிங்க. நம்ம இந்தியானா பிறக்கிறதே கொடுத்து வச்சவங்க எல்லாம் சொல்றாங்க. இப்போ கும்பமேளால வந்து கிட்டத்தட்ட 70 கோடி பேர் வந்து குளிச்சிருக்காங்க நம்ம இந்தியாவில. அது வந்து 1 கோடி பேர் வெளிநாட்டுல வந்து குளிச்சிருக்காங்க. அந்த மாதிரி புண்ணிய நகரம். அதை விட எல்லாத்த விட புண்ணிய நகரம் தமிழ்நாடு. தமிழனா பிறக்கிறது ரொம்ப புண்ணியம் வேணும். அந்த தமிழனா நம்ம எல்லாம் பிறந்திருக்கோம். அந்த தமிழ் வாழ்க, தமிழ் வெல்க, தமிழன் வென்றே தீர்வான். நன்றி, ஜெயஹிந்த்.
மாடன் கொடை விழா திரைப்பட விழாவுக்கு வந்திருக்கிறோம். அனைத்து பத்திரிகை, டிவி மற்றும் அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி முன்னால் உட்காந்துருக்க இந்த ஃபங்க்ஷனுக்காக வந்து ஊர்லேருந்து, வெளியூர்லேருந்து, சொந்த ஊர்லேருந்து அப்படியெல்லாம் வந்திருக்காங்க நிறைய பேர். அவங்க எல்லாத்துக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். மேடையில் அமர்ந்திருக்கும் என்னுடைய மரியாதைக்குரிய திரையுலக பெருமக்கள் எல்லாமே இங்கே இருக்காங்க. அவங்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். நன்றியிலிருந்து ஆரம்பிச்சா கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அது கடைசியில் மறந்துடக்கூடாது. அதனால முதல்ல அதுலேருந்து ஆரம்பிச்சுக்கிறேன். முதல்ல ப்ரொடியூசர் உதயசூரியன் அவர்களுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். என்னன்னா, ஏதோ கஷ்டப்பட்டு அங்கே இங்கேயும் சம்பாதிச்ச காசுல ஒரு புது ஆளை வச்சு அவருக்கு ஒரு சான்ஸ் கொடுத்து படம் எடுக்கலாம்னு சொல்லி முடிவு பண்ணி வந்து இத்தனை பேர்த்துக்கு வேலையெல்லாம் கொடுத்துருக்காரு இல்லையா, அதுக்காக அவருக்கு நன்றி தெரிவிக்கணும். அவர் கப்பலை வந்து பத்திரமா கரை சேர்த்துற மாதிரி திரைப்படத்துறைக்கு வந்த அவரை பத்திரமா கரை சேர்த்துன தங்கம் டைரக்டர் அவருக்கு வந்து நன்றி தெரிவிச்சுக்கணும். அதே மாதிரி அவருக்கு உறுதுணையா இருந்த எல்லா டெக்னீஷியன்ஸ், விபின்ல இருந்து சின்ன ராசுல இருந்து எல்லாருமே, எல்லா டெக்னீஷியன்ஸும் அவ்வளோதான் இருந்திருக்காங்க. அவங்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அப்புறம் இந்த விழாவுக்கு நான் வர்றது காரணமா அந்த என் ஆபீஸ்ல இருக்கிற தேவேந்திரன் தான் வந்து, தேவேந்திரன் அவ்வளவு சீக்கிரம் வரமாட்டாப்புல, ஏதாவது ஒண்ணா சும்மா வந்து என்ன எப்படி இருக்கீங்கன்னு இந்த படத்துக்கு பர்டிகுலரா வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அக்கறை எடுத்து தேவேந்திரன் வந்து இந்த படத்துக்காக வந்து கூப்பிட்டாப்புல. ஸோ தேவேந்திரன் நன்றி. அதுக்கப்புறமா வந்து ப்ரொடியூசர் எங்கிட்ட சொல்ல நேரடியா சைடில் பேசிட்டு இருக்கும்போது கேட்டேன், அதாவது ஒரு நல்ல விஷயம் யார் செஞ்சாலும் அது எப்படி இருந்தாலும் வெளியே ஏதாவது ஒரு விதத்துல வந்து சேரும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த விதத்துல ஒரு கவுன்சிலர் சின்ன சின்ன துறையா ஷூட்டிங்ல அவ்வளவு ஹெல்ப்ஃபுல்லா இருந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு ப்ரொடியூசர் வந்து சொன்னாரு. ஸோ எந்த அளவுக்கு அவர் ப்ரொடியூசர் வந்து அவரை வந்து கூப்பிட்டு கௌரவிக்கும் போது அதை சொல்லிட்டு இருப்பாருங்கன்னு தெரிஞ்சுட்டேன். ஸோ அவருக்கும் மனமார்ந்த நன்றி தெரிவிக்கிறேன். அதுக்கப்புறம் நட்புக்காக முத்துக்குமார் அவர்கள் வந்து இங்க எல்லாத்துக்குமே சால்வ் அணிச்சு நட்புக்காக அவர் இதை பண்ணாரு, அதுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அதுக்கப்புறமா தான் ஆடாவிட்டாலும் தன்னுடைய சதை யாருங்கிற மாதிரி சிவாய் சாருக்கு அவங்களுக்கு இப்படி ஒரு பேப்பர்ல வந்துருச்சுன்னு சொன்னோன்னே உண்மையிலேயே உள்ளூர அழுகையோட வந்து அதை ஒரு பெரிய மேட்ரா வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அதை வெளியே சொல்லிட்டு இருந்தார். அவர் விநியோகஸ்தர் தலைவர் அது இதுங்கிறதெல்லாம் எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் திரைப்படத்துறைக்கு எப்பவுமே ஒரு காவலாளி மாதிரி இருக்கார் அவர். எப்பவுமே சின்ன படங்கள் சின்ன தயாரிப்பாளர்கள் அவங்க நல்லா வரணும் அப்படிங்கிறது தான் ரொம்ப அக்கறை எடுத்துக்கிறாரு என்னுடைய மரியாதைக்குரிய ராஜன் சார் அவர்கள். ஸோ அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த படத்துல எல்லா டெக்னீஷியனும் பாட்டு எழுதினவங்க எல்லாருமே வந்து ஒவ்வொருத்தரும் சிறப்பான முறையில் வந்து அவங்கவுங்க வேலைகளை செஞ்சிருக்காங்க. இல்லைன்னா 23 நாள்ல வந்து எல்லாம் படம் முடிக்கிறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. ஸோ பாட்டை பத்தி எல்லாம் நம்ம மனோஜ்குமார் வந்து சில வரிகள் எல்லாம் கரெக்டாக பிடிச்சி வச்சு அதை வச்சு சொல்லிட்டு இருந்தாரு. அதே மாதிரி நானும் ஓப்பனிங் சாங்கு அதை ஒரு திருவிழா சாங்கு வந்து அவ்வளோ அழகாக வந்து அவர் கம்போஸ் பண்ணியிருந்தாரு. அதுக்கு அடுத்தது டூயட் ரொம்ப மெலடியாகவும் பண்ணியிருந்தாரு. ஸோ அவரும் செல்வமணி அவர்கள் நல்லா பாராட்டி பேசினார், அனிருத்த மாதிரியே இருக்கிறீங்க, அனிருத் மாதிரியே வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் ரொம்ப ரொம்ப அதாவது ஒருத்தர் பேசும்போது சொன்னார், மாடன் காவல் தெய்வம், நாங்கள் வந்து ஏதோ கோர்ட் நீதிபதி தமிழ்மணி அவர்கள் பேசினார், அவர் வந்து கண்டிப்பா இந்த படத்தை காப்பாற்றினாரு. என்னை பொறுத்த வரைக்கும் மாடன் இப்பவே நேர்ல வந்து இந்த படத்தை வெளியிடுறதுக்கு காப்பாத்திருக்காரு, அதுதான் முரளி அவர்கள்.
ஸோ அது ரொம்ப முக்கியம். சின்ன படம் எடுக்கிறது அப்படிங்கிறது பிரச்சனை இல்லை. சின்ன படம் எடுக்கும்போது இந்த படத்தை வந்து அவர் பார்த்துட்டு நான் ரிலீஸ் பண்றேன் அப்படின்னு சொல்லும்போது படத்தினுடைய தரமும் எனக்கு தெரிந்தது. அதே நேரத்தில் வந்து சின்ன படத்தை ரிலீஸ் பண்றதுக்கு நம்ம அவளை உதவி பண்ணணும் அப்படிங்கிறது அவருடைய அக்கறை எனக்கு புரிஞ்சது. அவரை இவருக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணவர் பன்னீர் அவர்கள், அவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை வந்து தெரிவிச்சுக்கிறேன். ஸோ இந்த படத்துல வந்து இவ்வளவு பேர் உழைப்பு, அந்த 23 நாள்ல வந்து படத்தை நல்லபடியா முடிச்சிருக்காங்க அப்படிங்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உண்மையிலேயே இந்த படத்தினுடைய உழைப்பு 23 நாள்ல இவர் முடிச்சது மட்டும் இல்லாம அவர் பார்த்துட்டு முரளி அவர்கள் வந்து படம் எனக்கு பிடிச்சிருக்கு, கண்டிப்பா நான் ரிலீஸ் பண்றேன் அப்படின்னு சொல்லி இப்போ வர்ற 14க்கே ரிலீஸ்க்கு எல்லாமே ஏற்பாடு பண்ணியிருக்காருங்கும் போது படம் கண்டிப்பா வெற்றி அடையும். இதுல வேலை செஞ்சவங்க எல்லாத்துக்குமே வந்து ஒரு நல்ல எதிர்காலம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி இது பண்ணிக்கிறேன். கோகுல் அவர்கள் வந்து ஏதோ பேசுவார்னு நினைச்சிட்டு இருந்தேன், சைலண்டா வந்து ரெண்டு வார்த்தையோட ஒரு ஹீரோ ஏதாவது பேசுவார்னு பார்த்தா ஒரு அப்பா இருக்கிற பயமா என்ன காரணத்தினாலும் தெரியல, ரொம்ப ரொம்ப சுருக்கமா வந்து படத்துலயாவது பேசுறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்குன்னு பார்த்தா அதுலயும் இது பண்ண. ஆனா அந்த பொண்ணு கூடவே இருந்து சிரிச்சு சிரிச்சு காப்பாத்திருச்சு பாட்டுல எல்லாம். அவர் சிரிக்க வேண்டியதெல்லாம் சேர்த்து இந்த பொண்ணு அழகா சிரிச்சு. அதான் அவர் சொன்னாரு, என்ஜாய்ங்கிற ஒரு படத்துல முன்னாலேயே பண்ணிருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாரு. உண்மையிலேயே ஒரு சிரிப்பு நல்லா என்ஜாய் பண்ற அளவுக்கு இருக்குமா, ரொம்ப சந்தோஷம். இன்னொருத்தர் வந்து அவங்களும் புதுசா நடிச்சிருக்காங்க, நீதாம்மா அவங்கள பத்தியும் செல்வமணி மறக்காம குறிப்பிட்டாரு, அவங்களும் டான்ஸ் ஆடி இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னாரு. ஸோ எல்லாருமே இந்த படத்துல வந்து ஒவ்வொருத்தரும் உட்காருங்க, எல்லாருமே கஷ்டப்பட்டு வேலை பார்த்துருக்காங்க. ஸோ அதனால கண்டிப்பா படம் நல்லபடியா சக்சஸ் ஆகும். அதுக்கு வந்து பத்திரிகை நண்பர்கள், ஊடக நண்பர்கள் வந்து கண்டிப்பா இது பண்ணுவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இப்ப நிறைய சினிமா சின்ன படங்கள் அது இது எல்லாமே பார்த்துருந்தோம். சிறு தயாரிப்பாளர், சிறு முதலீடு அப்படி இப்படின்னு. நான் ஒரு கிளாஸ் எடுக்கிறதுக்காக போயிருந்தேன். அந்த கிளாஸ் எடுக்க போனப்போ இந்த பசங்கள்லாம் உட்காந்துருந்தாங்க. அவங்ககிட்ட சொன்னேன், எப்பா லிவிங்ஸ்டன் அண்ணன், பாண்டியராஜன் தம்பி, ரெண்டு பேருக்கு மிலிட்டரிக்கார ஒரு அப்பா. இந்த பாண்டியராஜன் வந்து ஒரு பொண்ணை லவ் பண்ணிட்டு இருக்கான். ஆனா அவங்க அண்ணன் லிவிங்ஸ்டனுக்கு பொண்ணு பார்த்து நிச்சயமா நான் போகும்போது இவன் போகாம விட்டான். ஆனா இவன் யாரை லவ் பண்ணான்னா அதைத்தான் லிவிங்ஸ்டனுக்கு அண்ணங்காரனுக்கு வந்து பிக்ஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா அடுத்த நாள் பாண்டியராஜன் தெரிஞ்சு நீ பதறி போயிட்டான். அந்த பொண்ணு வேற திட்டுறா, நான் வந்து போலீஸ்காரன் பொண்ணுன்னா பையன் ஒண்ணு நீ தான் நினைச்ச, உங்களுக்கு ஒரு அண்ணன் இருக்கான்னு எனக்கு தெரியாம போச்சே, போய் ஏதாவது பண்ண அப்படின்னா அவன் லிவிங்ஸ்டன் வந்து கேட்கறான், என்ன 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 நேற்று நீ போய் பொண்ணு பாட்டு அழகா இருக்கு, அம்சமா இருந்தது, என்ன அழகு அம்சமெல்லாம் ஓகே, அது அந்த பொண்ணு அதான்டா உன் அண்ணி இல்லைண்ணே, நான் வந்து நீ அதான்டா அண்ணி, உனக்கு அண்ணி நம்ம வீட்டுக்கு தானே வரப்போகுது அப்படின்னு. இல்லைண்ணா நான் வந்து அந்த பொண்ணை இல்லை நான் லவ் பண்ணிட்டேன், மறந்துரு. என்னென்ன இப்படி ஆமாண்டா ஆமான்னு நேற்று வரைக்கும் இருந்தேன்னு மறந்துரு, இப்பதான் நான் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வந்தாச்சுல்ல. அண்ணி அண்ணி இல்லைண்ணா நாங்கள் ரொம்ப உயிருக்கு உயிரா லவ் பண்ணோம், ப்ளீஸ். அப்பா கூப்பிட்டு போனாரு, அப்பா வார்த்தையும் நம்ம தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. அப்பா கூப்பிட்டு போனாரு, மாத்துறானாரு, மாத்திட்டு ஒத்துக்கிட்டேன் நான், நீ மறந்துட்டு வேற வழியே இல்லை. இல்லைண்ணா இல்லை சாரி I'm sorry. என்ன இப்படி அவன் என்ன சொன்னாலும் லிவிங்ஸ்டன் வந்து இப்படியே சொல்லிட்டு இருந்தான். பாண்டியராஜனுக்கு பாவம் என்ன பண்றதுன்னே தெரியல, அவன் திருத்துன்னு முழிச்சான் அப்படின்னு சொல்லும்போது கிளாஸ்ல ஒரு பையன் எந்திரிச்சான். சார் பாண்டியராஜன் இப்படி சொன்னா எப்படி இருக்கும்? எப்படின்னா, அண்ணே நான் இவ்வளவு சொல்லிட்டேன், ஆனா நீ முடியாது, கல்யாணம் முடிச்சு தான் தருவேன். கல்யாணம் முடிச்சா இந்த வீட்டுக்கு தானே வரணும், வரட்டுனே, அப்புறம் நீ பாருண்ணே அப்படின்னா. எனக்கு ஒரே ஷாக்கு. இந்த டயலாக் அப்படி லிவிங்ஸ்டன் இது வரைக்கும் இவ்வளவு தெனாவட்டா பேசினா, ஏய் என்ன சொன்ன? இல்ல இந்த வீட்டுக்கு தானே வரட்டும் அப்புறம் பாரு அப்படின்னா. அதுக்கப்புறம் அவன் அப்படியே யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப நான் என்னன்னா இத வந்து இது எனக்கு தோணவே இல்லை. இவன் கேட்கறான் கேட்கறான்னு சொல்லிட்டு இருந்தேன். அவன் முன்னால் உட்காந்துருந்த வந்து டக்குன்னு சொன்னான். இது எதுக்கு சொல்ல வந்தேன் அப்படின்னா, நம்ம சினிமா எடுக்கிற நம்ம எழுதுறதை விட நம்ம எடுக்கிறவங்களை விட ஆடியன்ஸ் வந்து இப்ப பயங்கர புத்திசாலித்தனம் ஆயிட்டாங்க. அவங்க பயங்கர கெட்டிக்காரத்தனமா இருந்துட்டு இருக்காங்க. அதனால நம்ம தான் கொஞ்சம் யோசனை பண்ணி எடுக்கணும். நம்ம தான் புத்திசாலி அப்படின்னு காரரை தூக்கி விட்டு எல்லாம் பண்ணவே முடியாது. இப்பெல்லாம் கஷ்டம். இப்ப எத்தனை கோடிகளை நீ போட்டாலும் ரப்பர் பந்து வந்து எப்படி போடிட்டு இருக்கு பாருங்க. அதே மாதிரி குடும்பஸ்தான ஒரு படம் வந்து அது எப்படி ஓடிட்டு இருக்கு பாருங்க. ஸோ அதனால சிறு முதலீட்டு படங்கள், சின்ன படங்கள் அப்படிங்கிறது ஸோ கோடிகள் இது பண்றதுங்கிறது அல்ல. இன்னைக்கு வரைக்கும் சினிமாவில் நீங்க பார்த்துட்டீங்கன்னு சொன்னா, எனக்கு தெரிஞ்சு கல்யாண பரிசுன்னு ஒரு படம், அதுல வந்து சரோஜி தேவியும் ஜெமினி கணேசனும் அவ்வளவு உயிருக்கு உயிரா லவ் பண்ணுவாங்க. அவ்வளவு உயிருக்கு உயிரா லவ் பண்ணும்போது திடீர்னு அவளுக்கு அக்கா இருக்கா விஜயகுமாரி, சரோஜி தேவிக்கு. அவங்க அம்மா ஸ்தானத்துல இருந்து அவங்கள வளர்த்துனவங்க. ஒரு நாள் வந்து சரோஜி தேவிக்கு தெரிய வருது, இல்ல அக்கா வந்து ஜெமினி கணேசனை வந்து ஒரு சைடா லவ் பண்றாங்க, அவங்க மேல ரொம்ப பாசத்தை வளர்த்திக்கிட்டாங்க, இவருக்காக இந்த சரோஜி தேவிக்காக அவன் பேசின டைலாக் பூரா தனக்கு பேசுதான் நினைச்சு நினைச்சு டெவலப் ஆயிட்டு கடைசியில இவங்கிட்ட வந்து சரோஜி தேவிகிட்ட வந்து எனக்கு அவர் ரொம்ப பிடிச்சிருக்கு, என்ன அவர் நான் மனசார விரும்புறேன் அப்படின்னு சரோஜி தேவி ஷாக்கு. அம்மா ஸ்தானத்திலிருந்து என்னை வந்து வளர்த்துனவங்க அப்படின்னு உடனே ஜெமினி கணேசன் கிட்ட போய் கொஞ்சம் பேசணும். என்னென்ன நீங்க தயவுசெய்து எங்க அக்காவை கல்யாணம் பண்ணிக்கணும். ஏய் விளையாடுறடி, நான் நீ ஒரு நாளை இவ்வளவு லவ் பண்ணிட்டு இருக்கேன், எங்கெல்லாம் சுத்தி எப்படி எல்லாம் ஜாலியா இருந்தோம், திடீர்னு போய் அக்காவை கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்ற, விளையாடுறடின்னு. இல்லை இல்லைங்க, நீங்க அம்மா ஸ்தானத்துலேருந்து என்ன வளர்த்துனவங்க, அதனால அவளை தான் நீ கல்யாணம் பண்ணி ஆகணும் அப்படின்னு அவர் உடனே. ஸோ எவ்வளவு சிக்கலான ஒரு சமாச்சாரம், இது எப்படி சமாதானப்படுத்த முடியும் ஜெமினியை? அதே மாதிரி சித்தின்னு ஒரு படம், அதுல பத்மினி ஜெமினியும் வந்து ரொம்ப சின்சியரா லவ் பண்ணிட்டு இருந்தாங்க. ரெண்டு பேரும் உயிருக்கு உயிரா இருக்காங்க. திடீர்னு வந்து பத்மினிக்கு ஒரு சிக்கல். அவங்க வந்து ஒரு 3-4 குழந்தையோட இருக்க எம்ஆர் ராதா, அந்த வீட்டுல அந்த எம்ஆர் ராதாவை கல்யாணம் பண்ணிட்டா இவங்க வீட்டுல இருக்கிற தம்பி தங்கச்சி இவங்க கடன் பிரச்சனை அது இது மொத்தமா எல்லாமே சால்வ் ஆகும். ஸோ அந்த குடும்பத்துல இருக்கிற இந்த 3 குழந்தைகளுக்கும் அம்மா கிடையாது, இவளுடைய ஃபேமிலியும் இதாகி போகும் அப்படின்னு சொல்லி இவங்க வீட்டுல ப்ரெஷர் போட்டு இப்ப வந்து பத்மினி வேற வழியே இல்லாம வந்து எம்ஆர் ராதாவை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு சூழ்நிலை. இப்ப இவங்க வந்து ஜெமினி கோயிலுக்கு வர சொன்னாங்க. ஜெமினி கோயில்ல வந்து அவர் ஏதோ பத்மினி கூப்பிடுது லவர்னு ஒண்ணு வந்தாங்க. வந்த உடனேயுமே அந்த அம்மா வந்து இப்ப ஜெமினியை ஒத்துக்க வைக்கணும், என்னை மன்னிச்சுக்கோங்க, வேற வழி இல்லை, நான் காதல் எல்லாம் பார்த்துக்க முடியாது, இவங்களை தான் அப்படின்னு. ஸோ அங்கேயும் ஜெமினி ஒத்துக்க வைக்கணும், அது ஒரு கஷ்டமான இடம். இங்கேயும் ஜெமினி வந்து ஒத்துக்க வைக்கணும், இது ஒரு கஷ்டமான இடம். ரெண்டு இடத்துலையுமே அந்த ரெண்டு டைரக்டர்களும் ரைட்டரு, அவன் பேனா அவனுக்கு விளையாண்டு இருக்கும். என்னன்னா ஸ்ரீதர் சார் அதுல வந்து அங்கே டைலாக் போட்டிருப்பாரு. அந்த சரோஜாதேவி வந்து கேட்பாங்க, இப்போ வந்து எங்க அக்கா உயிருக்கு உயிரா உங்களை லவ் பண்ணிருச்சு அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் வேற வழியே இல்லை, நான் இனிமே உங்களை கல்யாணம் பண்ணேன், எங்க அக்கா மனசுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும், அக்கா ஆசைப்படுறது எனக்கு தெரியாம இருந்தா பரவாயில்ல, தெரிஞ்சதுக்கு அப்புறம் வந்து இப்ப நான் உங்களை எப்படி கல்யாணம் பண்ணிக்க முடியும், அதனால இந்த காதல் வந்து சரியா வராது. இல்லை நான் இல்லைங்க, அக்காவுக்கு நான் வந்து நன்றி கடனா வந்து கல்யாணம் பண்ணிக்கோன்னு கேட்கிறேன், அது முடியல, அட்லீஸ்ட் இதையாவது நான் வந்து உங்களை நான் கல்யாணம் பண்ணி அவங்களுக்கு ஒரு கஷ்டத்தை கொடுக்க விரும்பல, அதையாவது பண்ணணும்னா எனக்கு வேற வழியே இல்லை அப்படின்னு சொன்னேன். இப்போ ஜெமினிக்கு என்ன பேசுன்னு தெரியல. அப்போ வந்து சரி நான் புறப்படுறேன் ஒரு வார்த்தை அப்படின்னு அதுக்கு முன்னால என்ன எப்படி நான் வந்து உங்களை கல்யாணம் பண்ணிக்க போறதில்ல, ஸோ நான் போய் வேற மாதிரி தான் என்னங்கிறது யோசிச்சு தான் முடிவு பண்ணேன். ஆனா நான் இல்லைன்னுக்கா நீங்க லைஃப்ல கல்யாணம் பண்ணாம இருப்பீங்களா? அவர் முழிக்கிறாரு ஜெமினி, சொல்லுங்க, யாராவது ஒரு காலத்துல 3 முடிச்சு போடணுமில்ல, இல்ல சொல்லுங்க, எப்படி நீங்களும் வந்து கல்யாணம் இல்லாம இருந்துட போறீங்க, எனக்கு ஒரு வழிவாக்கமா நீங்களும் கல்யாணம் பண்ணி தானே ஆகணும், சொல்லுங்க, யாருக்கா ஒரு கழுத்து நீட்டு வா, அவருக்கு நீங்க 3 முடிச்சு போட்டு தானே ஆகணும்னு. என்ன தலையாட்டுறாரு, அது ஏன் எங்க அக்காவா இருக்கக்கூடாது அப்படின்னு.
இதை கேட்டோன்னே ஜெமினி ஆடி போயிடுவான். நான் உண்மையிலேயே லவ் பண்ண என் மேல உனக்கு பிரியம் இருக்கு அப்படின்னா என்னுடைய வேதனையை புரிஞ்சுக்கிட்டு என்னுடைய தியாகத்தை நீயும் பங்கெடுத்துக்கணும், அதனால எனக்காக உங்க அக்கா கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு. வேற வழியே இல்லாம ஜெமினி வந்து விஜயகுமாரியை கல்யாணம் பண்ணிக்குவான். அதே மாதிரி இங்க கோயிலுக்கு கூப்பிட்டு வந்தோடனே ஜெமினி கிட்ட பத்மினி கேப்பா, எங்க பாக்கெட்ல எவ்வளவு இருக்கு? பாக்கெட்ல இன்னும் சம்பளமே வரல, ரொம்ப கம்மியா தான் இருக்கு. இல்ல இல்ல எனக்கு ஒரு 1 லட்ச ரூபா தேவைப்படுது. லட்சமா? நான் வாங்குறதே 1000 2000 இவ்வளவுதான் சம்பளம், என்னடி திடீர்னு லட்சம்னு என்கிட்ட கேட்கறேன். இல்லைங்க எவ்வளவு நாள் டைம் கொடுத்தா நீங்க அந்த லட்சத்தை ரெடி பண்ணுங்க. ஏ வாழ்க்கை பூரா நான் கஷ்டப்பட்ட லட்சமெல்லாம் என்ன நான் வாங்குற சம்பளத்தை எப்ப ரெடி பண்ண முடியும்? முடியாது இல்லைங்க, முடியாது. இல்லைங்க இப்ப எனக்கு லட்சம் தேவைப்படுது, நான் உங்களை விட்டுட்டு வேற ஒருத்தர் கல்யாணம் பண்ணா பல லட்சங்கள் எனக்கு வந்துடும், ரெண்டு குடும்பத்தையும் நான் காப்பாற்ற முடியும். என்ன சொல்றேன், இதான் உங்களாலதான் எத்தனை நாள் ஆனாலும் முடியாதுன்னு சொல்லிட்டீங்கல்ல, பட் ரெண்டு குடும்பத்தை காப்பாத்துக்கு நான் பண்ணித்தான் ஆகணும், அதனால நான் மன்னிச்சுவேன். ஏன்னா நாளைக்கு வந்து ஏய் எங்கிட்ட ஒரு வார்த்தை நீ கேட்டிருக்கலாமல்ல அப்படின்னு நீ கேட்டா நான் குற்றவாளி ஆயிடுவேன், அதனாலதான் உங்களை கேட்டேன், முடியல சரி நான் மன்னிச்சுக்கோங்க, நான் போய் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு ஜெமினி திரு திருன்னு முழிச்சு நிற்பான். என்னன்னா ரெண்டு இடமும் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையான ஒரு இடம். அந்த ரெண்டு இடத்துலயும் எவ்வளவு கிளவரா வந்து பெண்கள் எவ்வளவு சாதுரியமா பேசுறாங்க அப்படிங்கிறத வச்சு பண்ணியிருப்பாரு. ஆனா எழுதுன ஆம்பளை தான், பேசுறது பொம்பளை இருந்தா கூட. ஏன்னா ஏன் டிபார்ட்மெண்ட் விட்டும் கொடுக்க முடியாத ஸ்ரீ கேஹெச் அவங்க எதுக்கு சொல்ல வந்தேன்னா, அவங்க கோடிகளை எல்லாம் நம்பல, பிரம்மாண்டத்தை நம்பல, பேனாவை மட்டுமே நம்புறாங்க. அதுதான் அவங்க இன்னைக்கு வரைக்கும் நிலைச்சு நின்னுகிட்டு இருக்காங்க. அதனால இன்னைக்கு வந்து எடுக்கிறவங்க வந்து இவங்க பண்ணணும் அவங்க பண்ணணும் இப்படி பண்ணணும் அப்படி யாருடைய உதவி இருந்தாலும் அது பிரயோஜனம் இல்லை. நம்ம எடுக்கிற படம் நீ நல்ல படமா எடுத்தால்தான் அது வந்து சரியா வரும். அதனால ஒவ்வொருத்தரும் அதுக்கு வந்து இப்ப 23 நாள்ல முடிச்சாரு அப்படின்னு சொல்லும்போது எவ்வளவு நம்பிக்கை இருந்தா எவ்வளவு பிளான் பண்ணியிருந்தா அந்த கதையை வந்து 23 நாள்ல முடிச்சிருக்க முடியும். ஸோ கதையை ப்ரொடியூசர்கிட்ட சொல்லி அவருக்கு பிடிச்சிருந்து அதுக்கப்புறம் அவங்க பையனே வச்சுட்டு கோகுல் வச்சுட்டு பண்றாங்க, சரி பண்றான் அப்படின்னு சொல்லி பண்ணி எவ்வளவு நம்பிக்கையோட செஞ்சிருக்காரு. அதை பார்த்து தான் வந்து முரளி அவர்கள் வந்து நானே ரிலீஸ் பண்றேன் அப்படின்னு. அதனால சினிமா படம் சிறு படம் நல்லா இருக்கணும் அப்படின்னா படங்கள் நல்லா ஓடணும், சிறு முதலீட்டு படங்கள். ஏன்னா எல்லாருமே சிறு முதலீட்டுல இருந்து தான் வந்தாங்க, சிறு தயாரிப்பாளர் தான். நான் வாங்கினது 500 ரூபா அட்வான்ஸ் தான் ஃபர்ஸ்ட் படத்துக்கு டைரக்ஷன் பண்றதுக்கு. அந்த ப்ரொடியூசர் வந்து தொடர்ந்து 3 படம் 4 படம் அவனுக்கு இதுங்களா அவருக்கு தான் எடுத்து கொடுத்தேன். நான் நிறைய படம் ஞான படம் வரைக்கும் எல்லாத்துக்குமே அவருக்கு எடுத்து கொடுத்தேன். செல்வமணி சொல்லுமா எனக்கு சிரிப்பா இருந்தது, ப்ரொடியூசருக்கும் டைரக்டருக்கு எப்பவுமே கடைசியில் சண்டை வந்துடும், எனக்கு கூட வந்தது அப்படின்னாரு. அப்படி இல்லை, நான் வந்து வேலை பார்த்ததுல சரி பெரிய சண்டைகள் எங்கேயுமே வரல. இன்னும் சொல்ல போனா தயாரிப்பாளர் சங்கத்துல என்னன்னா இந்த ரைட்ஸ் பிரச்சனை எல்லாம் பேசிட்டு இருக்கிறப்ப நாங்க அது ஒன்றும் முடியவே வரல. என்னுடைய முதல் படத்திலேயே வந்து எனக்கு படம் ரிலீஸ் ஆயிடுச்சு, மௌன கீதங்கள்லாம் வந்து லேப்ல பிரிண்ட் ரெடி ஆயிட்டு இருக்கிறதுக்குள்ளேயே நிறைய பேர் பார்த்துட்டு லேப்ல இருக்கிறவங்க மூலமா சொல்லி என்கிட்ட ரைட்ஸ் வந்து கேட்கறதுக்காக வந்தாங்க. உடனே படம் வந்து ரிலீஸ் ஆச்சுன்னா அது பல சக்சஸும் போது எத்தனையோ லட்சங்களுக்கு போகும். ஆனா ப்ரொடியூசர் பாக்யராஜ் இப்பவே கேட்கறாங்க, இப்பவே கொடுத்துடலாம் பாக்யராஜ், இப்பவே கொடுத்துடலாம் பாக்யராஜ்னு பயந்துகிட்டு அவரு. ஏன்னா படம் ரிலீஸுக்கு முன்னாடியே 2 லட்சம் வருது, 3 லட்சம் வருதுன்னா கண்ணுக்கு தெரிஞ்ச லாபம் இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டாரு. அப்பவே நான் வந்து அந்த ப்ரொடியூசருக்கு 50% அவருக்கு நான் கொடுத்தேன். ஏன்னா கதை எழுதுன நான் தான், என்கிட்ட வந்து கேட்டாங்க. ஆனா தயாரிப்பாளர் அவருக்கும் ஒரு 50% இருக்கணும், அவரும் மறுபடியும் மறுபடியும் படம் எடுக்கணும். படத்துல வருதோ இல்லையோ அந்த 50% ரைட்ஸ் நம்ம வந்து அவருக்காக நமக்கு காசு கொடுத்தா 500 ரூபா அட்வான்ஸ் கொடுத்தா அந்த படத்தையே எடுத்தோம். ஸோ அதனால அவர் அன்னையிலிருந்து எல்லா ப்ரொடியூசரோடையும் நான் 50% ரைட்ஸ் அப்படிங்கிற மாதிரி தான் இது பண்ணிட்டு இருக்கேன். ஆனா எங்களுக்குள்ள ஒரு சண்டை, என்ன ரைட்ஸே நீ கேட்கக்கூடாது, அவங்களோட ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு. பட் பரவாயில்ல, செல்வமணி சொன்ன மாதிரி சுமூத்தா பேசி எந்த பிரச்சனையுமே எல்லா ப்ராப்ளமுமே ஒரு சால்வேஷன் இல்லாம இருக்காது, கண்டிப்பா வரும். இன்னைக்கு காலையில கூட பேரரசு பேசும்போது சொன்னாப்புல, சார் நீங்க வந்து என்ன அந்த கார்டு வாங்கினையோ எங்களை முதல்ல மதிச்சா தானே கார்டு வாங்குறதுக்கு, எங்களை வந்து சம்பளமே பேசுறதுக்கு வந்து விடமாட்டேன்னு எப்படியா அப்படின்னு சொல்லி சொன்னா, இல்ல இல்ல நான் பேசிட்டு ஒரு லெட்டர் போட சொல்றேன் அப்படின்னாரு. ஸோ அது ஒரு பக்கம் நல்லபடியா நடக்கும். இப்போ நான் சொன்னதுதான் ரொம்ப முக்கியம். என்னன்னா பேனாவை நம்பி கதையை நம்பி அதை ஒரு பொறுப்போட செஞ்சோம் அப்படின்னு சொன்னோம்னா சின்ன முதலீடு கூட பெரிய, ஏன்னா எத்தனை கோடிகளை வந்து சம்பாதிச்சு கொடுக்குது. இன்னைக்கு அந்த பையன் ரங்கநாதன் கூட எடுத்தான் அந்த டிராகன்கிற ஒரு படம், இன்னொருத்தர் டைரக்டர், இவங்கெல்லாம் என்ன படத்தை வந்து அந்த கதையை வந்து நம்புனாங்க, அதுதான். அதனால அதை நம்பணும் ஒழிய பிரம்மாண்டங்கள் அது இதுங்கிறதெல்லாம் வந்து எந்த காலத்துக்கும் சரியா வராது. அதனால சின்ன படங்கள் தான் பின்னால பெரிய படங்களாகுது. இந்த படம் மிகப்பெரிய படமா வந்து சக்சஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ப்ரொடியூசர் நிறைய கப்பல்களை அவர் சொந்தமா வாங்கி ஓட்டணும். அதுக்கு தங்கபாண்டி மாதிரி டைரக்டர்களும் இந்த டெக்னீஷியன்ஸ் எல்லாரும் உதவியா இருக்கணும்னு சொல்லி என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.